வெனான்சியஸ் விலோனோவா இந்த அவருடைய இத்தாலிய சித்தையர் இதனுடைய நூலை தொகுப்பாசிரியர் அமிர்தம் பீட்டர் ராசன் அவர்கள் இன்றைக்கு அவருடைய விடாமுயற்சியில் இந்த நூலை இங்கு வெளியிடுகின்ற வாய்ப்பினை நான் பெற்றிருக்கிறேன். அந்த நூலை பெற்றுக்கொள்ளுகின்ற நேரத்தில் இங்கே நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் பல்வேறு கருத்துக்களை இந்த நூலில் உள்ளடங்கியதெல்லாம் உங்கள் மத்தியிலே எடுத்து சொன்ன ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கும், நூலை அருட்தந்தை ஜான் போஸ்கோ அவர்கள் வெளியிட நான் அதை பெற்றுக்கொள்ளுகிற வாய்ப்பை நம்மளுடைய பிரான்சிஸ் முனைவர் அவர்களும் அருட்பணி Sebastian சகாதியர் donbosco டெக்ஸோபோல்ஸ் அவர்களும் மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும், எதிரிலே அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் நேர காலத்தை கருதி நானும் இந்த நிகழ்ச்சிக்கு உரிய நேரத்தில் வர முடியவில்லை. காரணம், நேரு அரங்கத்தில் அங்கே மாண்புமிகு இந்திய பிரதமர் narendramodi அவர்களும் tamilnaduடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்களும் அங்கே நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுகிற வாய்ப்பை அவர்களோடு இருந்த காரணத்தினால் நிகழ்ச்சி முடித்துவிட்டு நேரடியாக உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியினுடைய இந்த நூலினுடைய தலைப்பாக கல்வி, மருத்துவம், வேளாண்மை. இந்த நாட்டினுடைய நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் கல்வி, மருத்துவம் இரண்டும் கண்களாக தமிழக அரசினுடைய செயல்பாடுகளில் இந்த 3 ஆண்டு காலம் அதுக்கு முன்னுரிமை வழங்குகின்ற நிலையும் இங்கே வழங்கியிருக்கிறார். இந்த நிலையில் இந்த நாட்டிற்கு முதுகெலும்பாக இருக்கின்றவர் விவசாயி, அனைவருக்கும் உணவு வழங்கக்கூடிய விவசாயி, வேளாண். அவர்களுடைய சிந்தனைக்குட்பட்டு இந்த கருத்தை இந்த புத்தகத்தில் இருப்பதை நான் வருகின்ற நேரத்தில் சொன்ன செய்தியை, தலைப்பு செய்தியை கேட்டதின் அடிப்படையில் நான் இந்த ஓரிரு கருத்தை இங்கே மையமாக வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கு அவனுடைய பொருளாதார வளர்ச்சியாக இருந்தாலும், அறிவு சிந்தனையாக இருந்தாலும், சுயமரியாதையாக இருந்தாலும், தன்னம்பிக்கை இருந்தாலும், விடாமுயற்சியாக இருந்தாலும் அடித்தளம் கல்வி மிக அவசியம் தேவை. தன்னுடைய அவருடைய மனிதனுடைய வாழ்வுக்கு ஆரோக்கியமான மருத்துவ வசதிகள் தேவை. அதே நேரத்தில் இந்த நாட்டிற்கு பசி பட்டினியும் இல்லாமல் இருப்பதற்கு வேளாணுடைய உழவருடைய அந்த பகுதி அந்த பணியும் தேவை. அதில் இங்கே இதனுடைய தலைப்பில் அனைவருக்கும் கல்வி வழங்க வேண்டும், அனைவருக்கும் மருத்துவ வசதிகளை உருவாக்க வேண்டும், விவசாயம் அந்த சார்ந்த விவசாயிகள் தனித்தனியாக விவசாயம் செய்கின்ற நேரத்தில் அவர்கள் பொருளாதாரத்தில் முன்னேற வடைய முடியவில்லை என்ற நிலையை மாற்றி ஒரு கூட்டு விவசாயமாக, பண்ணை விவசாயமாக அமைக்கின்ற அந்த பொறுப்பும் இதில் உள்ளடங்கியது என்ற செய்தியை அறிந்தேன். உண்மையிலே நிச்சயம் இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு அடித்தளமாக இருக்கிறது கல்வி, மருத்துவம், வேளாண்மை. அதை உள்ளடங்கி இந்த புத்தகத்தில் இருக்கிற செய்திகள் என்று கேட்கின்ற நேரத்தில் உண்மையிலே பெருமைப்படுகிறோம். அதுதான் இன்றைக்கு ஆட்சியினுடைய தத்துவமும், எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும். நாம் இந்த தமிழகத்தில் இருக்கிறவர் மட்டுமல்ல, உலகமெங்கும் வாழுகிற தமிழர்களுடைய நலன் சார்ந்து அந்த திட்டங்களை தீட்டுகின்ற நேரத்தில் விவசாயிக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும், மருத்துவத்துக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும், கல்விக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று அரசாங்கம் செய்கின்ற அந்த செயலை தான் கடந்த காலத்திலே நம்முடைய முன்னோர்கள் இங்கே மேடையில் இருக்கின்ற அருட்தந்தை போன்றவர்களெல்லாம் கிராமங்களில் அந்த பள்ளியினுடைய கல்வியை கொண்டு வந்தார்கள். கல்வியை கொண்டு வருகின்ற நேரத்தில்தான் இன்றைக்கு தமிழகத்தில் 100 ஆண்டு காலத்துக்கு முன்பு நம்முடைய தேவைகள் நீதி கட்சி மூலமாக, ஜஸ்டிஸ் பார்ட்டி மூலமாக எல்லோருக்கும் கல்வி வழங்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை நம் கிறிஸ்தவ திருச்சபைகள் மூலமாக அங்கே பள்ளிகளை கிராமந்தோறும் உருவாக்கி அந்த ஏழை எளிய மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, இல்லாமையிலும் கல்லாமையிலும் இருந்த மக்களுக்கு, அனைத்து தரப்பு மக்களுக்கும் கல்வி வழங்குவதற்காக உருவாக்கப்பட்ட பாடசாலைகளானாலும் கல்லூரிகளானாலும் அதன் மூலமாக தான் இன்றைக்கு இந்தியாவிற்கு எடுத்துக்காட்டாக பல்வேறு மாநிலங்களில் உயர்கல்வி 24%, 25% இருக்கிற காலகட்டத்தில் இதையெல்லாம் பயன்படுத்தி நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் நம்முடைய தளபதி அவர்களும் அந்த கல்விக்கு முன்னுரிமை வழங்குகிற காலத்தால் இன்றைக்கு இந்தியாவில் 52 விழுக்காடு உயர்கல்வியை நாம் பெற்றிருக்கிறோம் சொன்னால் அதற்கு அடித்தளம் இதை போல முன்னோர்கள் அந்த கல்விக்கு கொடுத்த முன்னுரிமை.
அதே போல இன்றைக்கு முதலமைச்சர் சொல்லுகிறார், என்னுடைய இரண்டு கண்கள் கல்வி, மருத்துவம் என்று. அதனால்தான் இன்றைக்கு இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக பல்வேறு மாநிலங்களிலிருந்து மருத்துவ வசதிக்காக தமிழகத்தை நாடிதான் எல்லோரும் வருகிற நிலை இருக்கிறது. தமிழகத்தில்தான் மருத்துவ கட்டமைப்பு சிறந்த முறையில் இருக்கிறது, முன்னேற்றங்கள் காணுகிற நிலையும் இருக்கிறது என்பதை நாம் உணர்கிறோம். எந்த அளவிற்கு அந்த ஏழை எளிய மக்களுக்கு உயர்தர மருத்துவம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எப்படி கிராமத்தில் இருக்கின்ற ஏழைகளுக்கு மருத்துவம் கிடைப்பதற்காக மருத்துவத்தை இந்த கட்டமைப்பு மூலமாக செய்தார்களோ, அதுதான் நம்மளுடைய கலைஞர் அவர்கள் சிந்தித்து அங்கே கலைஞர் காப்பீட்டு திட்டம் என்று சொல்லி கிராமத்தில் இருக்கிறவர்களோ அப்போலோ போன்றவர்கள், ராமச்சந்திரா போன்ற மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுகின்ற அளவுக்கு அந்த திட்டத்தை அன்றைக்கு வழிவகுத்து கொடுத்தார்கள். அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது corona காலத்தில் கூட நம்முடைய மக்களை காப்பாற்றுவதற்காக நம்ம கிராமந்தோறும் அந்த மருத்துவத்தை எடுத்து சென்றோம். கல்வி இடையில் தடைபடக்கூடாது corona காலத்தில் என்பதற்காக தான் இல்லம் தேடி கல்வியை எடுத்து சென்றோம். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் புதியதாக அரசு சார்ந்த கலைக்கல்லூரிகள், சட்டக்கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், வேளாண் துறை சார்ந்த கல்லூரிகள் மற்றும் பல்வேறு கல்லூரிகளை இன்றைக்கு உருவாக்கின காரணத்தினால்தான் தமிழகம் இன்றைக்கு கல்வியில் முன்னேற்றமாக இருக்கின்ற நிலை இருக்கிறது, மருத்துவத்திலும் இருக்கிறது. அதே நிலைதான் விவசாயிகளுடைய நலன் சார்ந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இலவச மின்சாரத்தை வழங்கினார், விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்தார். அந்த விவசாயிகளுடைய பொருளை விளைவிக்கும் பொருளுக்கு விவசாயியை விளைவிக்கின்ற அளவிற்கு உழவர் சந்தைகளை அமைத்தார். விவசாயிகளுடைய நெல்லை விலை இல்லாத காலத்தில் அரசாங்கமே நேரடியாக கொள்முதல் செய்து விவசாயி நஷ்டம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த விவசாயிகளுடைய நெல்லை வாங்கி அதை அரிசியாக்கி ஏழை மக்களுக்கு விலையில் குறைவாக நிலைக்கின்ற அளவிற்கும் அதே நேரத்தில் விலையில்லா அரிசியும் கொடுக்கின்ற நிலையும் உருவாக்கப்பட்டது. இதையெல்லாம் ஒரு அரசு ஒரு திட்டம் வகுத்து மக்களுக்கு செய்கின்ற அந்த நிலையை இன்றைக்கு எல்லா தரப்பு மக்களுக்கும் கல்வி கிடைக்க வேண்டும், அங்கே மருத்துவ வசதிகள் கிடைக்க வேண்டும். அந்த விவசாயிகள் கூட்டு பண்ணையாக அமைத்து அந்த விவசாயிகள் பலனை பெற வேண்டும் என்பதற்காக எந்தெந்த காலகட்டத்தில் என்ன விவசாயம் செய்தால் வருவாயை ஈட்ட முடியும் என்பதற்காக கூட்டு பண்ணையாக இப்பொழுது விவசாயிகளுக்கு உறுதுணையாக தான் கலைஞர் அவர்கள் காலத்திலே ஆட்டு பண்ணை, அங்கே கோழி பண்ணை அமைக்கப்படுகின்ற நிலை உருவானது. விவசாயிகளுடைய நண்பனாக மாடுகள் இருக்கிற காரணத்தினால்தான் அதற்காக பசுமாடுகளை கறவை மாடாக கொடுத்து ஒவ்வொரு கிராமத்திற்கும் வீட்டிற்கும் ஒரு கறவை மாடு இருந்தால் அந்த விவசாயத்துக்கும் தினந்தோறும் அதை சந்திக்கின்ற வாய்ப்பும் இருக்கும். குடும்பத்துக்கு வருவாய் ஈட்டுகின்ற பால் உற்பத்தியாளர்கள் சார்பாக கிடைக்கின்ற வருவாய். எனவே இது விவசாயம் சார்ந்த திட்டங்களை அரசு செய்கின்ற நிலையில்தான் அதை கண்ணுங்கருத்தமாக மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை உருவாக்கி விவசாயிகள் என்றென்றைக்கும் அவர்கள் வாழ்வாதாரம் குறையாமல் அவருடைய பொருளுக்கு தானே விலை சொல்லுகின்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் சந்தை மதிப்பில் கூடுதலான லாபம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் ஒரு கூட்டு பண்ணையாக அமைக்கின்ற அந்த திட்டத்தை இதெல்லாம் வழிவகுத்து இருக்கின்ற செய்தியை அறிந்தேன். எனவே ஒரு நல்ல நிகழ்வில் கலந்து கொள்ளுகிற வாய்ப்பை எனக்கு அளித்த எல்லா வல்ல இறைவனுக்கும் என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தைக்கும் மாண்புமிகு அமைச்சர் என்ற நிலையை உயர்த்தி கொடுத்து tamilnadu முதலமைச்சர் மக்கள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இங்கு அழைத்த பெரியோர்களுக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.